திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல ஆத்ம சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இனி ஒன்ன நம்ப மாட்டேன் அப்படின்னு தன்னெஞ்சை பார்த்தே ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் தன் நெஞ்சை பார்த்து தனக்குத்தானே கேட்டுப்பாரு. ஏ அறிவற்ற மூட நெஞ்சமே, எனக்கு துணையா இருக்க வேண்டிய நீ எனக்குள்ளேயே இருந்துகிட்டு என்னையே கெடுக்கிறாயே, இனி உன்னை நான் நம்பவே மாட்டேன். சிவபெருமானின் திரண்ட தோள்களின் மீது திருநீர் இருக்கிறத பார்த்தும் உனக்கு மனசு உருகலையா? எதுக்கு அவர் இப்படி திருநீர் பூசியிருக்காருன்னு உனக்கு தெரிஞ்சாதானே? இப்ப நான் சொல்றேன் கேளு. திருநீரு அப்படிங்கிறது உலகத்துல எதுவும் நிலையில்லை அப்படின்னு நிலையாமையை காட்டுற ஒண்ணு. ஊழி காலத்துல அழித்தவர்களை எல்லாம் திருநீராக்கி தன் தோளின் மீது சுமக்கும் கருணாமூர்த்தி அவர். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தியை நினைச்சு நீ உருக வேண்டாமா? ஆனா நீ உருகி கசியலையே. இந்த பாலா போன உடல் மீது வச்சிருக்க பாசத்தையாவது விட்டுட்டியா அப்படின்னா அதுவும் இல்லை. அறியாமை நிரம்பிய என் நெஞ்சே கெட்டழிஞ்சு போறதுதான் உன்னோட தன்மை. ஆனா என்னால இதை தாங்கிக்கவே முடியல, என்ன செய்வேன்? மனசு தண்ணி மாறி, தண்ணி எந்த மண்ணுல போய் சேருதோ அந்த மண்ணோட நிறத்தை அடைஞ்சிடும். அதே மாதிரி மனசும் உலக விஷயங்களை சார்ந்திருக்கும் போது அதோட வலிமையை இழந்துருது. கீழ்மையில் கிடக்கிற மனசு கேடுதான் செய்யும், கெட்டு ஒளிஞ்சிரும். அது சிவத்தை அடைஞ்சா அதுவும் சிவமாகும். அது நல்லதோட சேர்ந்தா நன்மை விளையும், ஆத்மாவும் தூய்மையாகும். ஆனா கெட்டு போறதுன்னு முடிவு பண்ணின ஒன்னனா இனி நம்பவே மாட்டேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் தன்னோட நெஞ்ச பார்த்தே சொல்றாரு. இந்த பாடல் மூலமா மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இறைவனோட பெருமையையும் கருணையையும் எண்ணி மனசு உருகணும் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் மாறி நின்று என்னை கெடக்கிடந்தனையை எம்மதி இழிமட நெஞ்சே இனி உன்னை சிக்கன சிவன் அவன் திரள் தோள் மேல் நீரு நின்றது கண்டனையாயினும் நெக்கிழை இக்காயம் கீறுகின்றிழை உன் பரிசு இது கேட்கவும் கிளேனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.